கிட்டத்தட்ட 44,000 ஸ்டூடெண்ட்ஸ் அந்த குவார்ட்டர்ல மட்டும் கம்பேர்ட் டு ப்ரீவியஸ் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது ஆக்சுவலாக. ஸோ எகெயின் நான் சொன்ன மாதிரி இந்தியாவிலேருந்தும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு தான் போகிறாங்க. இந்த நம்பர் ஓவரால் கம்மியாக தான் இருக்கு. ரீசன் பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. பட் சிங்கிள் ரீசன் சொல்லணும்னா அன்சர்டனிட்டி தான். அதாவது வந்து முன்னாடியெல்லாம் வந்து யூஎஸ் அப்படின்னா ஒரு லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம். அதாவது வந்து ஏன்னா எந்த கண்ட்ரியுமே யூஎஸ் அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் யூனிவர்சிட்டிஸ் எடுத்துக்கோங்க, or I mean tech related எடுத்துக்கோங்க, எதா இருந்தாலும் யூஎஸ் தான் அப்படிங்கிற ஒரு கலந்தது. நிறைய பேருக்கு யூஎஸ்ங்கிறது ஒரு ட்ரீமாக இருந்தது. அந்த ட்ரீம் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயராக வந்து ஒரு கனவாயிடுச்சு ஆக்சுவலாக. அதாவது வந்து ஒரு பொய் கனவுங்கிற மாதிரி ஆயிட்டு இருக்குது தான்.